அன்று மதியம் விழுப்புரம் திருச்சி சாலை ஸ்தம்பித்து போனது. ஆண்கள் பெண்கள் என பெரும் கூட்டம் ஒன்று சாலை மறியல் நடத்த கூடியிருக்கிறார்கள். தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் போராட்டத்தில் ஈடுபட முயன்றவர்களை சமாதானப்படுத்தியிருக்கிறார்கள். ஆனால் அவர்கள் சாந்தமடைவதாக இல்லை. காரணம், அநியாயமாக பறிபோன ஒரு உயிர். சாலையோரம் இருந்த மருத்துவமனை வளாகத்திற்குள் ஏராளமான பெண்கள் அழுது ஆர்ப்பரித்துக் கொண்டிருந்தனர். இவர்களின் கோபத்திற்கும் ஆத்திரத்துக்குமான விளைவுதான் மருத்துவமனையில் இந்த உடைந்த கண்ணாடி. 4 நாட்களாக சிகிச்சை அளிக்கப்பட்டு அடுத்த நாள் டிஸ்சார்ஜ் செய்ய போவதாக தெரிவித்திருந்த நிலையில் திடீரென அவர் இறந்துவிட்டார் என்று சொன்னால் யாரால் தாங்கிக் கொள்ள முடியும்? அதன் வெளிப்பாடுதான் இந்த கலவரக் கோலம். இறந்து போனவர் பாண்டியராஜன், 36 வயதாகிறது. விழுப்புரம் மாவட்டம் காகுப்பத்தைச் சேர்ந்தவர். இவருக்கு திருமணமாகி கனகா என்ற மனைவியும் 14 வயதில் ஒரு மகனும் 11 வயதில் ஒரு மகளும் உள்ளனர். பொற்கொல்லரான பாண்டியராஜன் நகை பட்டறை ஒன்றில் வேலை செய்து வந்திருக்கிறார். சென்ற 18ஆம் தேதி மூச்சு திணறல் மற்றும் நெஞ்சு வலி காரணமாக இந்த தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். கிட்டத்தட்ட 4 நாட்களாக பாண்டியராஜனுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்கப்பட்டிருக்கிறது. 5வது நாள் திடீரென அவர் இறந்துவிட்டதாக மருத்துவமனை தரப்பில் கூறியிருக்கிறார்கள்.
முதல் நாள் நைட்டு சேர்க்கும் போது இங்கே வலிக்குதுன்னு சொன்னார். வலிக்குதுன்னு சொன்னோடனே நைட்டு சேர்த்தோம். சேர்த்த உடனே ஊசி போட்டாங்க. ஊசி போட்டு குளுக்கோஸ் ஏற்றுனாங்க. ஏற்றினோன்னு என்ன சொன்னாங்க, இங்கே சேருங்க, டாக்டர் காலைல தான் வருவார் பாப்போன்னு சொன்னாங்க. டாக்டர் சிவராஜா அவர் வரணும்னு சொல்லியிருந்தாங்க. நர்ஸு என்ன பண்ணுறாங்க, இந்த கையில் 2 குளுக்கோஸ், இது முடிஞ்சுதா இந்த கையில் குளுக்கோஸ், சரி டிஸ்சார்ஜ் பண்ண போகிறோன்னு சொல்லிட்டாங்க. சொன்ன உடனே மறுநாள் காலைல கொஞ்சம் பேசினார். பேசினார். 12 மணிக்கெல்லாம் இது போல் இறந்துட்டேன்னு சொல்கிறாங்க. அப்போ என்ன ட்ரீட்மெண்ட் பார்க்குறீங்க? ஒருத்தவங்க இறந்தாங்கன்னா வேலை முடிஞ்சு தூக்கி வந்து ஏதோ பின்னாடி சந்தில் கடாசி வச்சுக்கிறாங்க.
எடுத்து வந்து உள்ளே கடாசி வச்சுருக்காங்க. அப்போ இவங்க குறிக்கோள் என்ன? காசு தான், மனுஷன் இல்லை. இப்போ திரும்ப வருவாரா? இந்த தப்பு தான் அவங்க பண்ணுறாங்க.
பாண்டியராஜனின் சடலத்திற்கு உரிய மரியாதை கொடுக்காமல் சடலத்தை வெளியே வைத்ததாக சொல்லப்படுகிறது. ஏற்கனவே ஆத்திரத்தில் இருந்த உறவினர்களுக்கு இந்த செயல் மேலும் ஆத்திரத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. அதோடு பாண்டியராஜனின் மரணத்திற்கான காரணத்தை சரிவர சொல்லவில்லை என கூறப்படுகிறது. இந்த எல்லா காரணங்களும் சேர்ந்து பாண்டியராஜனின் உறவினர்களுக்கு பெரும் கோபத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. உடனே மருத்துவமனையின் முன்பக்க கதவின் கண்ணாடிகளை உடைத்து சேதப்படுத்தியிருக்கிறார்கள்.
இன்னைக்கு 11 மணிக்கெல்லாம் 12 மணிக்கெல்லாம் உயிர் விட்டு போச்சுனாக்கா எப்படிங்க? அதே உயிர் விட்டதும் கொண்டாந்து வெயில், அனாதி வெயில கொண்டாந்து போட்டாங்க. கொண்டாந்து வெளியே போட்டாங்க வெயில. அந்த இதில் வச்சு கொண்டாந்து வெளியில போட்டாங்க. போட்டு நாங்கள் எல்லாம் வெளியில் வர ஆம்புலன்ஸ் ஃபோன் பண்ணி ஏற்றுறாங்க. ஒன்றுமே என்ன நோவுன்னு இன்னமும் சொல்லலைங்க. சொல்லாத மூடி போச்சு. இம்மா பணத்தையும் வாங்கிக்கின்னு இம்மா தத்தையும் செஞ்சுட்டு இப்போ உயிர் விட்டு போச்சுன்னாக்கா அது என்னங்க அர்த்தம்?
பாண்டியராஜனின் மரணத்திற்கு நீதி கேட்டு அவரது உறவினர்கள் போராட்டத்தில் இறங்கிய சிறிது நேரத்தில் அந்த இடமே பதட்டத்தில் சிக்கிக் கொண்டது. சிகிச்சை அளித்த மருத்துவரை கைது செய்ய வேண்டும், மருத்துவமனையை பூட்டி சீல் வைக்க வேண்டும் போன்ற கோரிக்கைகளை அவர்கள் முன்வைத்திருக்கிறார்கள்.
இல்லை, நாங்கள் எல்லாத்தையும் உடைப்போம், எல்லாத்தையும் உடைப்போம். ஹாஸ்பிட்டலில் சாத்த சொல்லு. அவனுக்கு பார்த்த டாக்டர் அவனு வர சொல்லு. ஃபஸ்ட்டு அவனுக்கு பார்த்த டாக்டர் வெளியே வர சொல்லு. அவனுக்கு பார்த்த டாக்டர் வெளியே வர சொல்லு. நாங்கள் அதுக்கப்புறம் பேசிக்கிறோம்.
நிலைமை கைமீறி செல்வதை உணர்ந்த விழுப்புரம் மாவட்ட காவல்துறையினர் மேலும் மருத்துவமனை மீது தாக்குதல் நடத்தக்கூடாது என்ற முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக பாண்டியராஜனின் உறவினர்களை மருத்துவமனை வளாகத்திலிருந்து வெளியேற்றியிருக்கிறார்கள். அதோடு சடலத்தை உடற்கூராய்வுக்காக முண்டியம்பாக்கம் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இது அங்கிருந்தவர்களுக்கு மேலும் ஆத்திரத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. தங்களுக்கு தெரியாமல் சடலத்தை பிரேத பரிசோதனைக்காக எப்படி அனுப்பி வைத்தீர்கள் என்று வாக்குவாதத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள்.
எங்க வீட்டுக்கு எங்க பிள்ளைங்க வரலன்னு
சார் இப்போ வரணும் சார்.
உடனே எங்க வரல சொன்னாங்க, வரல.
எப்படி சொல்லாம கொள்ளாம நீங்களும் இதே தான் பண்ணுவீங்களா?
மாவட்ட போலீஸ் SP Saravanan பிரேத பரிசோதனை அறிக்கையின்படி உரிய நடவடிக்கை எடுப்பதாக பாண்டியராஜனின் உறவினர்களிடம் உறுதியளித்தார். நீண்ட நேர பேச்சுவார்த்தைக்கு பிறகு இதனை ஏற்றுக்கொண்ட போராட்டக்காரர்கள் மறியலை கைவிட்டிருக்கிறார்கள்.
உண்மையிலேயே இவர்கள் குற்றம் சாட்டுவதைப் போல முறையான சிகிச்சை அளிக்காததால்தான் பாண்டியராஜன் இறந்து போனாரா அல்லது அவரது உடல்நிலை சிகிச்சைக்கு ஒத்துழைக்காமல் போய்விட்டதா போன்ற கேள்விகளுக்கு எல்லாம் விடை போலீசாரின் விசாரணைக்கு பிறகே தெரியவரும்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.